ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சித்தோடு To காஞ்சி கோயில் போகிற வழியில் பாலசுந்தராபுரம் VGB நகரில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. ஈரோட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லே அவுட் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. சிங்கிள் பிளாட் வந்துட்டு சேல்க்காக இருக்குது. தெற்கு பார்த்த சைட்டு, 1640 square feet land area. இங்கே வந்துட்டு இது அப்படியே டோட்டலாக என்ன விலை சொல்கிறாங்கன்னா 7,50,000 சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.